சொன்னா நம்பமாட்டேங்க, செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டெலிஷியஸாக இருக்குங்க. நான் இன்னைக்கு ஒரு வாட்டர்மெலன் பீஸ் எடுத்துக்கிட்டா, சின்ன வாட்டர்மெலனில் வந்து அதில் ஒரு பார்ட் எடுத்துக்கிட்டேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டா. அப்புறம் வந்து ரெண்டு சக்கச்சோளை, அது கூடவே நான் வந்து ரெண்டு மூணு சின்ன பீஸ் கூட ஆட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தர்பூசணி பழ துண்டுகளையும் சேர்த்துட்டு சக்கச்சோளை துண்டுகளையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் வந்துட்டு துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃபுல் கைப்பிடி அளவுக்கு மூணு நாள் முளை கட்டிய பச்சை பயிர் சேர்த்துருக்கேன். நல்ல சுவையாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக பச்சை பயிர் சேருங்க. ப்ளூபெர்ரி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ஆனால் கொஞ்சம் சுருங்கியே இருந்துச்சு. அது எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். அதுலேயும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஆலிவ் ஆயில் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ எம்மியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.